ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த காலத்தில் மிகவும் புகழ்பெற்ற 3 கோவில்களில் இதுவும் ஒன்று. இங்கு மல்லிகை மலரே மிகவும் பிரபலமானது. சிவனையே கவர்ந்திழுத்த மல்லிகை என்ற பெயரும் உண்டு. மல்லிகையின் மணம் கவர்ந்திழுத்ததால் சிவன் இங்கு வீற்றிருக்கிறார். எந்த ஒரு நல்ல காரியம் நடைபெற வேண்டுமென்றால் இங்குள்ள சிவனுக்கு மல்லிகை பூவினால் வழிபாடு செய்தால் எவ்வித காரியங்களும் கைகூடும். இந்த வீடியோவில் ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மயிலாப்பூரில் உள்ள 7 சப்தஸ்தான சிவன் கோவில்களில் இந்த கோவில் ஒன்று. இங்கு மூலவராக ஸ்ரீ மல்லீஸ்வரர், அன்னை மரகதாம்பாள் ஆகியோர் உள்ளனர். ஒரு காலத்தில் அயோத்தியைச் சேர்ந்த பிரார்த்தனன் என்ற சிவபக்தன் இருந்தான். அவர் தெற்கு நோக்கி வந்து சிவனுக்காக யாகம் நடத்த நிலம் தேடிக்கொண்டிருந்தார். மயிலாப்பூரில் மல்லிகைப்பூக்களால் சூழப்பட்ட ஒரு சிறிய நிலத்தில் இந்த சிவலிங்கத்தை அத்திருத்த யாகம் நடத்த உகந்த இடமாகக் கண்டார். அவர் யாகத்தைத் தொடங்கிய போது பொறாமை கொண்ட தேவேந்திரன் தனது அதிகாரத்தையும் பதவியையும் இழக்க நேரிடுமென்று பயந்தான். பிரார்த்தனானை அச்சுறுத்தலாகக் கருதினான். எனவே மேனகாவை அவனது யாகத்தைச் செய்யவிடாமல் தடுக்க அனுப்பினான். இருப்பினும் சிவபெருமானின் அருளால் பிரார்த்தனன் மனம் தளராமல் அதிருத்ர யாகத்தை வெற்றிகரமாக முடித்து ஸ்ரீ சிவனின் அருளைப் பெற்றார். பின்னர் அவர் ஒரு கோவிலைக் கட்டி, இந்த இடம் மல்லிகை மலர்களால் சூழப்பட்டதால் அதற்கு ஸ்ரீ மல்லீஸ்வரர் என்று பெயரிட்டார். ஸ்ரீ மல்லீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ மரகதாம்பாள் சிலை மிகவும் பெரியது. மல்லீஸ்வரர் கோவிலின் நம்பிக்கை என்னவென்றால், சிவபெருமானுக்கு தொடர்ந்து 6 திங்கட்கிழமைகளில் மல்லிகை பூமாலை அணிவித்தால் திருமணத் தடை நீங்கும் மற்றும் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். ஸ்ரீ மல்லீஸ்வரர் மற்றும் அன்னை மரகதாம்பாள் வழிபட்டால் கணவன், மனைவி மற்றும் குழந்தைகள் மிகவும் ஒழுக்கமானவர்களாக இருப்பதையும் அவர்கள் தீய வழிகளில் சிக்காமல் இருப்பதையும் உறுதி செய்யும். சிவராத்திரியின் போது இந்த கோவிலை முழுவதும் கருப்பொருளாக அலங்கரிக்கப்படும். தரிசனம் செய்வது கண்களுக்கு விருந்தளிக்கிறது. புருகு முனிவர் ஸ்ரீ மல்லீஸ்வரரை வழிபட்டதாக கூறப்படுகிறது. குழந்தை பேறு வேண்டுபவர்கள் சயன பூஜை, அதாவது பள்ளியறை பூஜையை 6 வாரங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். கால பைரவ விக்கிரகம் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்த அஷ்டமியின் போது சிறப்பு பூஜை செய்யப்படும். கோவிலின் தெய்வங்கள் ஆஞ்சநேயர், ஸ்ரீவள்ளி மற்றும் ஸ்ரீ தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ நடராஜர், சனீஸ்வரர் மற்றும் நவகிரகங்கள், கால பைரவர், சிவன், பாலா ஆகியோருக்கு தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. கணபதி, செல்வ கணபதி, ஐயப்பன், பிரம்மா மற்றும் ஸ்ரீ துர்க்கை ஆகியோர் உள்ளனர். கோவில் நேரங்கள் காலை 6 மணி முதல் 11 மணி 30 நிமிடம் வரை, மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் இரவு 8 மணி 30 நிமிடம் வரை. கோவில் முகவரி: மல்லீஸ்வரர் கோவில், தியாகராஜபுரம், மயிலாப்பூர், சென்னை 600004.
கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.